அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. நம்ம புடலங்காய் சாகுபடி பண்ணி ஒரு 65-70 நாட்கள் கிட்ட ஆயிருக்கு. நம்மளுடைய தோட்டத்தில் நல்ல தரமான காய்கள் விளைஞ்சிட்டுக்கு ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்குன்றது தான் ஒரு விஷயம். நம்ம தோட்டத்தில் இது வரைக்கும் ஒரு 5 அறுவடைகள் பண்ணியிருக்கோம். இந்த 5 அறுவடைகளில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2000 கிலோ காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த 2000 கிலோ காய்கள் அறுவடை பண்ணதில் ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே நமக்கு வரும்னு எதிர்பார்க்குறேன். எங்களுடைய விவசாயம் ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்குது. நம்ம கடுமையான உடல் உழைப்பை கொடுத்து உழைச்சோம், அதுக்கான பலனை இந்த நிலம் கொடுத்துருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நேற்று தினம் கூட நம்ம தோட்டத்தில் ஆட்கள் வச்சு களைகள் அகற்றிருக்கோம். பில்கள் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான், களைகள் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய விவசாயம் வெற்றியடைன்றதுனால நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம காய்களை அறுவடை பண்ணும்பொழுது நம்ம பவர் ட்ரியோ, பவர் ட்ரில்லர், டிராக்டர் எதையுமே கொண்டு களைகளை அகற்ற முடியாது. களைக்கொல்லிகளை பயன்படுத்தி விவசாயம் பண்ணால் நம்மளுடைய விவசாயம் பாதிச்சிருன்றதுனால நம்ம எப்பயுமே வந்து ஒரு 17 ஆட்களை வச்சு நம்ம களைகள் வெட்டியிருக்கோம். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இந்த ஆட்களை வச்சு வேலை வாங்குறதுன்றது ரொம்ப கடினமானது. ஏன்னா விலை போனால் கூட நம்ம செலவு பண்ணக்கூடிய தொகைக்கு ஒரு காம்பன்சேட்டிவாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி விலை போகாத நாட்கள்லேயும் விவசாயத்தை நம்ம விடாமல் செய்கிறோம். கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு வெற்றியை கொடுக்குன்ற நம்பிக்கையில் இன்றைக்கி 17 ஆட்களை வச்சு நம்ம களைகளை அகற்றி பில்கள் இல்லாமல் வச்சுருக்கோம். நாளை தினம் திரும்ப தண்ணீர் பாய்ச்சி உரம் போடணும். காரணம் என்னென்னா நமக்கு நல்ல காய்கள் காய்க்கும் பொழுது அதிகமான அளவுக்கு நம்ம தண்ணீர் கொடுத்துட்டே இருந்தால் மட்டும்தான் விவசாயத்தில் ஜெயிக்க முடியுன்றது தான் ஒரு விஷயம். ஏன்னா வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு காய்கறிகளுக்கு அதிகம் தேவைப்படக்கூடியது தண்ணீர் மட்டும்தான். இந்த தண்ணீரை நம்ம கரெக்டாக இடைவெளி விடாமல் 4 நாட்கள் கொடுக்கணும். இப்போ நம்ம களைகள் வெட்டணுன்றதுனால ஒரு வாரம் ஆகிடுச்சு. கடந்த ஒரு 5 நாட்கள் முன்னாடி தண்ணீர் பாய்ச்சணும், இன்னும் 2 நாட்கள் ஆகும். ஏன்னா இன்னும் களைகள் வெட்டவே இல்லை. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம ஒரு 5 அறுவடையில் நமக்கு வந்து ஒரு 2000 கிலோ காய்கள் அறுவடை பண்ணியிருக்கின்றதை நமக்கே வந்து ஆச்சரியமான விஷயமா இருக்குது. கடந்த அறுவடையில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 750 கிலோ காய்கள் கிடைச்சிருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருந்தது. அதை 2 பேர் மட்டும்தான் அறுவடை பண்ணியிருக்கோம். அதை அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு வந்து காய்களை வெளியே சேர்க்கறதுன்றதே ரொம்ப கடுமையான விஷயமா இருக்கும். இதில் வந்து நம்ம மகிழ்ச்சி அடைகிறோன்றதான் ஒரு விஷயம். என்னுடைய விளைச்சல் மூலமே நம்ம வெற்றி அடைகிறோன்றது இன்னும் கூடுதலான மகிழ்ச்சியை கொடுத்துருக்குன்றதான் ஒரு விஷயம். இன்றைக்கும் விலை போகலை இருந்தும் ஒரு நாட்களுக்கு 3000 ரூபாய்க்கு காய்கள் அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.